இன்றைக்கி நம்ம வீட்டில் வெள்ளை kalan மஷ்ரூம். இன்றைக்கி kalan செஞ்சு மசாலாவோட சப்பாத்திக்கு தொட்டு செமையாக சாப்பிட போகிற night டின்னருக்கு வாங்க பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அதுக்கான வெங்காயம் ரெடி பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கு. வெங்காயம் ரெடி பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கு. மசாலாவுக்கு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சப்பாத்தி பார்த்தீங்கன்னா அதுவும் பிசைஞ்சு வச்சு மாவு ரெடி ஆகுது. கொஞ்ச நேரம் ஊறினா நல்லா சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். தக்காளி பச்சை மிளகா ரெடி ஆகுது. மறக்காமல் கண்டினியூவாக பாருங்கள். வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம் நல்லா ஸ்லைஸாக, நல்லா மசாலாக்கு ஏற்ற மாதிரி. ஃப்ரெஷ்ஷான kalan இன்றைக்கி தான் வந்து இது பண்ணாங்க. நிறையா இதில் இந்த இதில் வைப்பாங்க இல்லையா, ஓமில் ரெடி பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி kalan, நல்லா வளர்ப்பு kalan இது. அதனால் எந்த இதுவும் இல்லை, ஃப்ரெஷ்ஷான kalan. அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. சாப் பண்ண எல்லாமே இங்கே இருக்குது. இன்றைக்கி செம்ம விருந்து.
யார் வீட்டுக்கு?
பட்டை போட்டுக்கலாம், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். விரும்பாதவங்க நல்லா விரும்பி சாப்பிடுங்க. விரும்பினவங்க நல்லா ரொம்ப சுவைச்சு, விரும்பினவங்க ரொம்ப சுவைச்சு சாப்பிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சாப் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வீட்டு முறைப்படி செஞ்சது, வீட்டு முறைப்படி செஞ்ச கரம் மசாலா. அதெல்லாம் நல்லா மசாலா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சப்பாத்தி வச்சுக்கலாம். தவா சூடாகிட்டு இருக்கு. தவா kalan மசாலா. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மீண்டும் புது வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்காக.